இந்திய இராணுவம் வந்து ஒரு உச்சகட்ட அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது வந்து பாகிஸ்தானை மிரட்டி விட்ட அறிவிப்பாக இருக்குது. அந்த அறிவிப்பை பார்த்துட்டு பதறது உலகம், நடுங்குது பாகிஸ்தானுங்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்தியாவில் காஷ்மீரில் பகல்காமில் எதுவும் அறியாத இருபத்தி ஆறு இன்னுயிர்களை பழிவாங்கிய இந்த பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத குழுக்களை நசுக்கி எடுத்துட்ட நம்ம இந்திய இராணுவம் மிக வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியிருக்குது. எப்படிப்பட்ட தாக்குதல்னா, பாகிஸ்தானுக்குள்ள இந்திய இராணுவம் நுழைஞ்சு வேறு யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாமல், ஒரு பொதுமக்களுக்கு கூட பாதிப்பு ஏற்படுத்தாமல், ஏன் அந்த பாகிஸ்தானை சேர்ந்த இராணுவ வீரர்களுக்கு கூட பாதிப்பு ஏற்படுத்தாமல், எந்த தீவிரவாத முகாம்கள் வந்து இதற்கு பொறுப்போ மிகச்சிறிய அந்த தீவிரவாத முகாம்களை மட்டும் தாக்கி அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்குதலை கொடுத்து வெற்றிகரமாக இங்கே ஆபரேஷன் சிந்தூருங்கிற ஒரு தாக்குதலை நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த இந்திய இராணுவத்துக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் சல்யூட்டையும் தெரிவிச்சுட்டு, இந்த மிகப்பெரிய தாக்குதலை நடத்தின இந்த இராணுவ வீரர்களை வந்து பாராட்டுறது மட்டும் இல்லாமல், இதை இன்னைக்கு இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களும் இனம், மதம், மொழி கடந்து ஒற்றுமையாக வாழ்த்தி பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இந்த சிந்தூர் ஆப்ரேஷன் வந்து ஏன் நடந்துச்சுங்கிறது நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு வரி சொல்லிட்டு உள்ளே போனால் நல்லா இருக்கும். அமைதியாக இருந்த இந்திய காஷ்மீரில் வந்து அந்த பகல்காம் பகுதியில் சுற்றுலாவுக்காக வந்த அப்பாவி பொதுமக்களை இந்த தீவிரவாத குழுக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க, சுட்டு இருக்காங்க. எப்படி சுட்டிருக்காங்க? பெண்களை எல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு அவர்களுடைய கணவன்மார்களை குறி வச்சு சுட்டிருக்காங்க. இப்படி சுட்டது வந்து மிருகத்தனமான செயல், கொஞ்சம் கூட நியாயம் இல்லாத செயல்னு சொல்லி உலகமே கண்டிச்சிச்சு. அந்த இருபத்தி ஆறு ஆண்களை இழந்ததுனால இருபத்தி ஆறு பெண்கள் தங்களுடைய மாங்கல்யத்தை, குங்குமத்தை இழந்தார்கள். அந்த சிந்தூர் என்பது குங்குமத்தை குறிக்கக்கூடிய வாசகமாக இருக்கு. அதனால தான் இதுக்கு operation sindoor என்று பேர் வச்சு இதை மிக வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இப்படி இந்த ஆபரேஷன் சிந்தூருங்கிற இந்த இந்த தாக்குதலுக்கு இந்த இந்த படைக்கு வந்து தலைமையேற்று வழிநடத்துறது வந்து முதல் இந்திய இராணுவ பெண் வீரர் ஒருவரை பற்றி நம்ம பெருமையாக சொல்லிக்கணும். அந்த முதல் பெண் வீரர் தான் கர்னல் சோஃபியா குரேஷிங்கிறவங்கிறது மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு பெருமையான ஒரு செய்தியாக இருக்குது. இந்த கர்னல் சோஃபியா குரேஷிங்கிறவங்க யாருன்னா, ஒரு இராணுவ வீரருடைய பேத்தி. இவங்க தாத்தாவும் யாரு? இராணுவ வீரர். இவங்களுடைய தந்தை இருக்காருங்கல்ல, இந்த சோஃபியா குரேஷியுடைய தந்தை ஒரு இமாம், ஹஜரத்னு சொல்லுவாங்கல்ல, பள்ளிவாசல்ல தொழுகை வச்சு நடத்தக்கூடிய ஒரு இமாமா இருந்திருக்கிறாரு. இந்த அம்மாவுடைய கணவர் தாஜுதீன் குரேஷி அவரும் வந்து இராணுவ மேஜர். இப்படி குடும்பமே நாட்டுக்காக இராணுவத்துக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இராணுவ குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் கர்னல் சோஃபியா குரேஷி. அவங்களுடைய தலைமையில தான் இந்த மிக கடுமையான தீவிரவாதிகள் மேலே தாக்குதல் நடத்தி இந்தியா வெற்றி அடைஞ்சிருக்கு, இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களும் விங் கமாண்டர் வியோமிகா சிங் அவர்களும் அவங்க சொல்லியிருக்க செய்தி என்னவா இருக்குன்னா, இந்திய இராணுவ தாக்குதல்ல பாகிஸ்தான் குடிமக்கள் ஒருவர் கூட கொல்லப்படலை, பொதுமக்களுக்கு நாங்கள் தொந்தரவே கொடுக்கல. operation sindoor நேற்று நள்ளிரவு ஒரு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு ஆரம்பித்தோம், ஒன்று முப்பதுக்கு முடிச்சிட்டோம். இருபத்தஞ்சு நிமிஷத்தில் கிட்டத்தட்ட ஒன்பது தீவிரவாத முகாம்களை கரெக்டாக குறி வச்சு தாக்கி பலரையும் நாங்கள் அழிச்சிருக்கிறோம். எங்களுடைய தாக்குதல் வந்து மிக சரியான பதிலடியாக அமைஞ்சது. இந்த ஒன்பது தீவிரவாத முகாம்களையும் நாங்கள் எப்படி குறி வச்சு தாக்கணும்னா, நம்ம இந்திய திருநாட்டினுடைய நம்பகமான உளவுத்துறை கொடுத்த தகவல்கள் அடிப்படையிலேயே இந்த முகாம்கள் கண்டறியப்பட்டுச்சு. அதைத்தான் நாங்கள் குறி வச்சு தாக்கணும். இதற்கு வந்து நிச்சயமா இந்த பாகிஸ்தானுடைய தீவிரவாத குழுக்களுக்கு வந்து சரியான பாடம். இந்திய இராணுவ தாக்குதலில் பாகிஸ்தான் குடிமக்கள் ஒருத்தர் கூட பாதிக்கப்படலை, அவங்க யாரும் ஒருத்தர் கூட கொல்லப்படலை. அது மட்டும் இல்லாமல் அந்த இராணுவ முகாமையும் நாங்கள் தாக்கலை, பாகிஸ்தானுடைய இராணுவ முகாமையும் தாக்கலை. எங்களுடைய தாக்குதல் பூரா இங்கே இருந்துச்சு. தீவிரவாத குழுக்களை தான் நாங்கள் குறி வச்சு தாக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ யாருனால நமக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சோ அந்த பாதிப்பை கொடுத்த தீவிரவாத குழுக்களை மட்டும்தான் நாங்கள் குறி வச்சு தாக்கணும். அது வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அந்த operation sindoor வந்து நேற்று நள்ளிரவு ஒரு மணி அஞ்சு நிமிஷத்துக்கு ஆரம்பித்து சரியாக ஒன்று முப்பது இருபத்தஞ்சி நிமிஷம் முடிச்சிட்டோம். இந்த ஒம்பது தீவிரவாத முகாம்களை மட்டுமே குறி வச்சு தாக்கப்பட்டது எப்படின்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். நம்பகமான இந்திய உளவுத்துறையோட தகவல்கள் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த முகாம்களை கண்டறிஞ்சு தாக்கணும்னு சொல்லி மிக பெருமையாக கர்னல் சோஃபியா குரேஷியும் விங் கமாண்டர் வய வியோமிகா சிங்கும் சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட இவர்களுடைய இந்த திறமையான இந்த தாக்குதல் வெற்றி வந்து இந்தியாவுக்கு மிகப்பெரிய பெருமையை கொடுத்துருக்கிறது மட்டுமில்லை, உலக நாடுகளே வந்து இந்திய இராணுவத்தை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, எந்த பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் யாரை தாக்கணுமோ அதை குறி வச்சு மிக இலக்கா செஞ்சிருக்கிறது பாராட்டக்கூடிய விஷயம்ண்டு உலக நாடுகளே ஒரு பக்கம் பாராட்டுனாலும் இந்தியாவை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, வலுவான கட்டமைப்பு இருக்குன்னு சொல்லி. இப்படி இருக்க சூழ்நிலை தான் இந்த இராணுவ கர்னல் சோஃபியா குரேஷி என்ன சொல்கிறாங்க, இந்திய இராணுவத்தை வந்து எவராலையும் வெல்ல முடியாது, வெற்றி எங்களுக்கு தான். அதனால் இனி இந்த பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகள் இது மாதிரி எந்த வேலையிலும் ஈடுபடக்கூடாது. ஒருவேளை பாகிஸ்தான் ஒரு எந்த ஒரு எதிர்த்தாக்குதல் முயற்சி பண்ணாலும் எல்லாத்துலையும் சமாளிக்க இந்தியா தயாராக இருக்கான்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த இந்திய இராணுவ இராணுவ வீராங்கனைகளையும் இராணுவ வீரர்களையும் உலகமே இன்னைக்கு பாராட்டுறதோட இந்தியாவுடைய பிரதமர் மாண்புமிகு மோ மோடி அவர்களும் பாராட்டி இருக்கிறாங்க. காங்கிரஸுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இந்த இந்திய இராணுவத்துடைய சிறப்பான பணியை எண்ணி பெருமை கொண்டு பாராட்டியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட அந்த காஷ்மீர் மாநிலத்துடைய முதலமைச்சர் அந்த உமர் அப்துல்லா வந்து இது பாகிஸ்தானுடைய அந்த தீவிரவாதிகளுக்கு கொடுக்கப்பட்ட சரியான பதிலடின்னு சொல்லி இந்த இராணுவத்தை பாராட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் இந்த நடவடிக்கையில் நம்ம வந்து எல்லாம் ஒருங்கிணைத்து ஒன்றாக நின்றோம், நம்ம இராணுவம் வந்து மிக திறமையானது, கட்டுப்பாடானது, சிறந்ததுங்கிறத நிரூபிச்சிருக்குன்னு மு க ஸ்டாலின் அவர்களும் பாராட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தேசிய தலைவர் பேராசிரியர் முனீருல் மில்லத் காதர் மீதன் அவர்களும் தீவிரவாதம் எங்கிருந்து வந்தாலும் அது ஒழிக்கப்பட வேண்டும்னு சொன்னதோட தாய்நாட்டை நேசிக்கிறத இறை நம்பிக்கையில பாதி என்று இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் வந்து எங்களுக்கு காலங்காலமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை பின்பற்றி வாழ்ந்து வர்ற நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டை விடவும் மாட்டோம், யாரிடம் விட்டு கொடுக்கவும் மாட்டோம், இந்த நாட்டை தாழ்வுபடுத்தவும் யாரையும் விடவும் மாட்டோம்னு சொல்லி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பேர தலைவர், தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மீதன் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் எல்லா தலைவர்களும் ஒட்டுமொத்த இந்தியர்களும் நம்மளாம் ஒரே இந்தியருங்கிற ஒரு உணர்வோட இந்த வெற்றியை நம்ம வந்து சந்தோஷமாக பகிர்ந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தையும் நம்ம இப்போ யோசிக்க வேண்டியது இருக்குது. பாகிஸ்தானை வந்து இவ்வளவு மோசமாக படு பாதாளத்துக்கு போனதுக்கு காரணமே அங்கே வந்து இந்த தீவிரவாதங்களும் பிரச்சனைகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உள்ள உட்பூசல்கள் தான் காரணம். இதுதான் அந்த நாட்டில் மற்ற நாடுகள்லாம் முதலீடு செஞ்சு தொழில் செய்ய வரவே ம பயந்தாங்க. அதனால் அங்கே பொருளாதார பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அமெரிக்காவுடைய ஒரு டாலருக்கு பாகிஸ்தான் இரநூத்தி எண்பது ரூபா கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. சரியான கல்வி இல்லை, எந்த முன்னேற்றமும் இல்லாமல் அந்த இராணுவத்துடைய மிரட்டலுக்கு பயந்து மக்களெல்லாம் நடுங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நாடாக அந்த நாடு ஆயிருச்சு. அதுக்கு காரணமே தீவிரவாதமும் ஒருத்தரை ஒருத்த குறை சொல்லி பிளவுபடுக்கிறது தான் அங்கே இருக்குது. அதுபோல் நம்ம இந்திய நாட்டில் வந்துவிடக்கூடாதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாட்டையும் இருக்குது. இந்திய நாட்டிலேயே உதாரணமாக தமிழ்நாடு எப்படி இருக்கோ அதுபோல் மற்ற மாநிலங்களும் மிகச்சிறந்த நல்லிணக்க மாநிலமாக இருக்கணும். அப்படிப்பட்ட அந்த தமிழ்நாட்டில் தான் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்கள், தலித்துகள்னு சொல்லி எல்லாருமே ஒற்றுமையாக அண்ணன் தம்பியாக இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் கூட பிரச்சனையை ஏற்படுத்தி ஏதாவது இங்கே கலவரத்தை உண்டாக்கி விடலாமா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு முயற்சி பண்ணக்கூடிய இந்த சமீபத்தில் நம்மலாம் செய்தியை பார்த்த அந்த மதுரை ஆதீனன் இருக்கார், இப்போ ஞான சம்பந்த தேசியருங்கிற ஒருத்தர் வந்து அவதூறை பரப்பிட்டார். என்ன பரப்பிட்டார்? இவர் காரில் வேகமாக போயிட்டு வேற ஒரு காரை இடிச்சிட்டு இவர் என்ன சொல்கிறாரு, என்ன காரில் இடிக்க வந்தாங்க, இவர் இப்படி போகிறாரு, அவர் அப்படி வர்றாரு, என்னை இடிக்க வந்தாங்க, தொப்பி வச்சுக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லி ஒரு மத பிரச்சனையை கிளப்பி விட்டு பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுற இது போன்ற மதுரை ஆதீன ஞானசம்பந்த தேசியர் போன ஆளுங்க நிறையா இங்கே பாகிஸ்தானில் இருந்ததுனால தான் பாகிஸ்தான் குட்டிச்சவராச்சு. இந்தியாவை தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்க முயற்சி பண்ணுற இந்த மாதிரி இப்போ இருக்கிற ஞானசம்பந்த தேசியர் போன்ற ஆதீனங்களெல்லாம் பிடிச்சி விசாரித்து அப்புறப்படுத்தணுங்கிற கோரிக்கையை அந்த மதுரையில் உள்ள மக்களே போயிட்டு மதுரை அந்த கமிஷனர் ஆஃபீஸில் புகாராக கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே மதுரை ஆதீனமாக இருந்தார்ல அருணகிரிநாதர், மிக அருமையான மனிதர், மனித நேயம் உள்ளவர், இந்து முஸ்லீம் கிறிஸ்தவ எல்லா மதத்தையும் அனுசரித்து அவர் வாயை திறந்தாலே என்ன இருந்துச்சு, ஒரு நல்லிணக்கம் இருந்துச்சு, அன்பு இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்கிற மதுரை ஆதீனம் வந்து ஒரு சங்கியா ஞான சம்பந்த தேசிகர்னு பேரை வச்சுக்கிட்டு அவதூறுகளை பரப்புறாரு. இவரையெல்லாம் கண்காணிக்கலைன்னா தமிழ்நாடும் கெட்டு போயிடும், இந்தியாவும் கெட்டு போயிடும், நம்மளும் பாகிஸ்தான் மாதிரி படுபாதாளத்துக்கு போயிடுவோங்கிற கவலையைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆக நமக்கு இந்த பகல்காம் தாக்குதல் மூலமாக கிடைச்சிருக்கிற ஒரு கருத்து என்னன்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும் மொழியால், இனத்தால், மதத்தால் பிரிஞ்சு இருந்தாலும் நாட்டால் இந்தியன்கிறல்ல எல்லாரும் ஒன்றா இப்போ எப்படி இருக்கிறோமோ இது போலவே இருந்து நம்ம தாய் நாட்டை காக்கணுங்கிற கருத்து தான் பரவலாக பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீ இந்த First Junction கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்செருகலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம இந்த First Junction சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் Ashraf ali. ஜெய்ஹிந்த். நன்றி, வாழ்த்துக்கள்.